பாஜக தலைவர் அண்ணாமலை முழுமையாக அறிந்து கொள்ளாமல் பேசுவது வழக்கமாகிவிட்டது. எதற்கு எடுத்தாலும் சம்பந்தமில்லாமல் அண்ணாமலை பேசியதால் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு தமிழ்நாட்டில் சம்பந்தம் இல்லாமல் தமிழக வாக்காளர்கள் செய்துவிட்டார்கள். நாகூரில் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கடும் விமர்சனம் செய்தார். புகழ்பெற்ற நாகூர் தர்காவில் tamilnadu அரசால் வழங்கப்பட்ட மானிய தொகையை கொண்டு பராமரிப்பு பணிகள் நடந்து வருகிறது. இந்த பணிகளை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஆய்வு செய்தார். ஆய்வின் போது தமிழக சிறுபான்மை ஆணைய துணைத் தலைவர் இறையப்பன் குத்தூஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் பேசுகையில், புகழ்பெற்ற நாகூர் தர்காவில் 2 கோடி ரூபாய் மதிப்பில் மராமத்து பணிகள் நடைபெற்று வருகிறது. மராமத்து பணிகளில் தவறு நடந்துள்ளதாக தர்கா ஆதீனங்களில் சிலர் குற்றச்சாட்டுகள் எழுப்பியுள்ளனர் எனவும், கட்டிடம் சம்பந்தமான பணி என்பதால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்டு உரிய சான்றுகள் பெறப்படும் என அமைச்சர் தெரிவித்தார். வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவால் எந்தவிதமான பாதிப்பும் இல்லை என பாஜக தலைவர் அண்ணாமலை கருத்து தெரிவிப்பது ஏற்புடையது இல்லை என்ற அமைச்சர் செஞ்சி மஸ்தான், அண்ணாமலை இந்த சட்ட திருத்த மசோதாவில் இடம்பெற்றிருக்கவில்லை எனவும், வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை ஆய்வு செய்ய ஏன் குழு அமைக்கப்பட்டுள்ளது ஏன் என கேள்வி எழுப்பினார். இந்தியா கூட்டணி மட்டுமல்ல, பாஜக கூட்டணியில் உள்ளவர்களும் இந்த சட்டத்தை எதிர்க்கின்றனர் என தெரிவித்த அவர், எதையும் பாஜக தலைவர் அண்ணாமலை முழுமையாக அறிந்து கொள்ளாமல் பேசுவது வழக்கமாகிவிட்டது என சாடினார். மேலும் எதற்கெடுத்தாலும் சம்பந்தமில்லாமல் அண்ணாமலை பேசியதால் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு தமிழ்நாட்டில் சம்பந்தமில்லாமல் தமிழக வாக்காளர்கள் செய்துவிட்டார்கள் என விமர்சனம் செய்தார். சிறுபான்மையினருக்கு ஏற்படும் தீமைகளை தடுப்பதற்கு சுட்டி காட்டுவதற்கும் முதல் நபராக திராவிட மாடல் அரசு இருக்கும் என்றும், உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக்க வேண்டும் என முதலமைச்சரை சந்திக்கும் போதெல்லாம் என்னை போன்றவர்கள் தெரிவித்து வருகின்றனர் என்றார்.
மிகு tamilnadu முதலமைச்சர் மக்கள் முதல்வர் தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பினை ஏற்ற காலத்தில் 3 ஆண்டு காலமாக, இது 4வது ஆண்டு துவக்கமாக இருக்கிற நிலையில், தர்காக்கள் பராமரிப்பு, பள்ளிவாசல்கள் பராமரிப்பு, அடக்கஸ்தலம் கபரஸ்தான் பராமரிப்பு, உலமாக்கல் நலவாரியத்திற்கு பல்வேறு சலுகைகள் என்ற அடிப்படையில் திட்டங்களை அறிவித்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறார். அந்த அடிப்படையில் புகழ்பெற்ற தர்காவான நாகூர் தர்கா, இது மனித நேயத்திற்கு இது எல்லா தரப்பு மக்களையும் ஒருங்கிணைக்கின்ற ஒரு தர்காவாக இருக்கிற காரணத்தினால் 2 கோடி ரூபாய் மராமத்து பணிக்காக வழங்கப்பட்டது. அந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த பணியை நான் இப்பொழுது நேரடியாக ஆய்வு செய்தேன். ஆய்வு செய்யும்போது இங்கே இருப்பவர்கள் அந்த பணியில் இருக்கின்ற குறைகளை சுட்டி காட்டினார்கள். அவர்கள் தரப்பில் இருக்கின்ற சுட்டி காட்டப்பட்ட குறைகளை நான் அதை புள்ளி விவரமாக எடுத்துக்கொண்டேன். கட்டட பணி என்பதால் அதுக்கு உரிய அதிகாரிகளிடத்திலே அது விளக்கம் கேட்டு பணி எந்த அடிப்படையில் நடைபெற்று இருக்கிறது, எந்த அளவுக்கு அது தரமாக இருக்கிறது என்ற சான்றை கொடுக்கின்ற அலுவலர்களோடு அதை கலந்து பேசி அந்த பணி தொய்வு இல்லாமல் நடைபெறுவதற்காக அது தகுந்த அதிகாரிகளிடத்திலே அந்த தகவலை பதிவு செய்ய உள்ளேன். இல்லைங்க, அதுதான் கண்கூட நேராக போய் பார்க்குறேன். கட்டடப்பணி நடந்திருக்கிறது. அந்த பணியில் இவங்க சொல்கிற குற்றங்கள் இருக்குதா, குறைபாடுகள் இருக்குதா, சம்மந்தப்பட்ட இன்ஜினியர்கிட்ட கேட்டு தான் அதை நான் தெரிஞ்சிக்க முடியும். ஏன்னா
வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா
அந்த வக்ஃபு போர்டு, வக்ஃபு வாரிய சட்டத்திலேயோ அதில் உள்ளடங்கி அண்ணாமலை இருக்கிறாரா?
அண்ணாமலை வந்து எந்த பாதிப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
இல்லை இல்லைங்க, பாதிப்புன்னா யாருக்கு தெரியும்?
அதுல இல்ல அவர்.
இப்போ ஒரு வேளை சாப்பிடாதவனை போய் ஆமாம் நீ சாப்பிடாத இருக்கிறதால எந்த விதமான பாதிப்பு இல்லை அப்படின்னு சொன்னால் என் பசி எனக்கு தெரியும் அப்படின்வாங்க. அண்ணாமலைக்கும் அந்த சட்டத்திட்டத்துக்கும் செயல்பாடுக்கும் அவரால் அதை வந்து முழுமையாக அறிஞ்சிக்க முடியலன்றதால தான் அவர் சொல்கிறாரே தவிர இது காலாகாலமாக இருக்கிற சட்டம், பாதிப்பு இல்லையே, சரி அந்த சட்டத்தை எடுத்த எடுப்புல எதிர்கட்சிகள் எதிர்க்கிறாங்களே, நிறைவேற்றிட்டு போக வேண்டியதுதானே. அவங்க எதுக்கு கமிட்டிக்கு ஆய்வுக்குழுக்கு அனுப்புகிறாங்க? ஆய்வுக்குழுக்கு ஏன் அனுப்புகிறாங்க? முன்கூட்டி ஆய்வு செய்து அது கொண்டு வந்து இருக்கணும். முன்கூட்டி ஆய்வு செய்து கொண்டு வந்திருக்கணும். அதில் திருத்தங்கள் என்ன செய்யலான்னு ஒரு ஆலோசனை கேட்டிருக்கணும். அவசர அவசரமாக வந்து அது செய்கிறதால தான் அதை நம்ம ஒட்டுமொத்தமாக எல்லாரும் எதிர்க்கிறாங்க. இந்தியா கூட்டணி மட்டும் இல்லைங்க, அவங்க கூட கூட்டணி இருக்கிறவங்களும் அதை எதிர்க்கிறாங்க. அதால் ஆய்வு அது கமிட்டியில் தான் அதை முடிவு பண்ணுவாங்க. அண்ணாமலை ஒவ்வொன்றா சொல்லின்னு தான் இருக்கிறாரு. அவர் எதுக்கு சம்பந்தம் இல்லை, இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லினே வந்தார். அதால் தான் தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு சம்பந்தம் இல்லைன்னு மக்கள் தீர்ப்பளித்தாங்க.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.